வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்தேன் நிலம் மீது வீழ்ந்த பின்னே என்னை மறந்தேன், என் வினை மறந்தேன், உனை மறந்தேன், என்னுள் இருந்து என்னை மீட்டு. வாழ்க வளமுடன். வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்தேன். பதிவுகள் கழிந்து இறைநிலை எய்துவதற்காக இந்த பிறவி கொடுக்கப்பட்டது என்பதை கூறும் குரு, அவ்வாறு பிறவி எடுத்து வந்த நான் இங்கு வந்த பிறகு எதற்காக வந்தேன் என்பதை மறந்து விடுகிறேன். அம்மா வயிற்றிலிருந்து வெளியிலே இந்த உலகத்திற்கு வந்ததும் பரிச உணர்வாக இந்த வெளிக்காத்து எரிவு நிலையை ஊட்டுகிறது அந்த குழந்தைக்கு. அவ்வாறு ஊட்டும்போது அந்த குழந்தை அழுகிறது. அந்த குழந்தை அழும்போது அருகாமையில் உள்ள ஒரு பாட்டி, அவன் அழுகிறான் பார், அவனுக்கு சர்க்கரை தண்ணியை கலக்கி வாயில் ஊற்று என்று கூறுகிறார். அப்பொழுது அந்த சர்க்கரை தண்ணி வாயில் ஊற்றப்படுகிறது. அழுகை அடங்கி போகிறது. சுவை உணர்வு ஏற்பட்டதும் புலனுக்காக அப்பொழுதே அடிமையாகி எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தோம் என்பதையே மறப்பதாக புலன் வழியாக புறத்தோற்றங்களை ரசிப்பதும் துய்ப்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம் என்பதாக நாம் மாறிப்போகிறோம். வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்தேன் நிலம் மீது வீழ்ந்த பின்னே என்னை மறந்தேன், என் வினை மறந்தேன், உனை மறந்தேன், ஆனால் என்னுள் இருந்து என்னை மீட்டு என்று கூறுகிறார். நான் என்னையே மறப்பதாக புலன் வழியாக சென்று விட்டேன். அவ்வாறு சென்ற நான் என்னுடைய வினையை தீவினைகளை போக்கி தூய்மை அடைந்து தூய்மையான இறைவனை அடைவதற்காக இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் மறந்துவிட்டேன். என்னை இயக்கிக் கொண்டும் காத்து கொண்டும் இருக்கக்கூடிய உன்னையும் நான் மறந்துவிட்டேன். ஆக இந்த நில உலகத்திற்கு வந்த பிறகு புலன் வழியாக ஓடுவதாக நான் மாறிப்போனதால் எதற்காக வந்தேன் என்பதையே மறந்துவிட்டேன். இந்த மறதியை எனக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வந்து இப்பிறவிலேயே அனைத்து பதிவுகளையும் தீய பதிவுகளையும் நீக்கி என்னை ஆட்கொள்வாயாக என்று இறைவனை நினைந்து பதிவுகளை கழித்து தூய்மையடைந்து பிறவி பெருங்கடலில் நீந்த வேண்டும் என்பதாக குரு அவர்கள் வடிவமைத்த இந்த பாடலை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இறைநிலைக்கும் குரு நிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.